சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. முதல்வர் ஸ்டாலினை டெல்லிக்கு அழைத்து செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்து வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இருக்கின்ற பிரச்சனை மத்தியில் புதிய பிரச்சனை ஒன்று உருவாகியிருக்கிறது. அதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களது கைது. டெல்லி முதல்வராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 100 கோடி ஊழல் செய்திருப்பதாக அவர் தற்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் இருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் பல உண்மைக்கு புறம்பான தகவல்களை அவர் கூறியதன் பட்சத்தில் அவரிடம் இருந்து கைப்பற்றப்பட்ட அனைத்து செல்போன்களை பரிசோதனை செய்த பிறகு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தகவல்களை தெரிவித்திருப்பதாகவும் ஊழல் இவர்கள் இருவருக்கும் நடந்திருப்பதாகவும் தற்பொழுது மிகப்பெரிய அளவில் சந்தேகத்துக்குள்ளாகி விசாரணைக்காக முதல்வர் ஸ்டாலினை டெல்லிக்கு அழைத்து செல்லலாம் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கக்கூடிய நிலையில் அவரும் சட்டத்திற்கு விரோதமாக பணப்பரிவர்த்தனை செய்ததன் காரணமாகத்தான் தற்பொழுது 325 நாட்களுக்கு மேலாக புழல் சிறையில் அடைக்கிறார். ஜாமீனும் பெற முடியாது. ஏனென்றால் அமலாக்கத்துறை கைது என்பது வேறு, சாதாரண காவல்துறை கைது என்பது வேறு. சாதாரண காவல்துறை கைது என்றால் நிச்சயமாக 3 மாதத்திற்குள் ஜாமீனை பெற்றுவிடலாம். ஆனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது என்பது நிச்சயமாக குற்றம் சுமத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டுவிட்டால் சிறை தண்டனை தான். இல்லை என்றால் விசாரணை என்பதற்காக நாளுக்கு நாள் நீதிமன்ற காவல் நீடிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை நெருங்கப் போகிறது செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு. இதே நிலைமை தற்பொழுது ஸ்டாலின் அவர்களுக்கும் வரலாம் என்ற ஒரு சந்தேகமும் தற்பொழுது எழுப்பப்படுகிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 3 வாரங்களாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு தீவிர விசாரணை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 100க்கும் மேற்பட்ட செல்போன்கள் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் 100 கோடி ரூபாய் ஊழல் செய்திருப்பதாகவும் அதை சட்டத்திற்கு விரோதமாக பண பரிவர்த்தனை செய்திருப்பதாகவும் தற்பொழுது வழக்கு நிலுவையில் இருக்கிறது. மேலும் டெல்லியில் பிரச்சாரத்திற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செல்ல வேண்டும் என்று இந்தியா கூட்டணி அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியான நிலையில் சனாதன பிரச்சனையின் காரணமாக டெல்லிக்கு வந்தால் முதல்வர் ஸ்டாலின் அவர்களது உயிருக்கே ஆபத்து என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. சும்மா இருந்த உதயநிதி சனாதன பிரச்சனையின் காரணமாக பூகம்பமாக வெடித்து இந்தியா முழுவதும் பேசும் பொருளாக மாற்றினார். மேலும் வடமாநிலங்களில் காங்கிரஸ் கூட்டணி கட்சி தோல்விக்கு உதயநிதிதான் காரணம் என்று மம்தா பானர்ஜி போன்றவர்களும் கருத்துக்களை தெரிவித்து இந்தியா கூட்டணியிலிருந்து விலகியதற்கும் இதுதான் முக்கிய காரணமாகவும் பேசப்பட்டது. தற்பொழுது இந்த சூழ்நிலையில் அனைத்தும் திமுகவிற்கு எதிரியாக இருப்பது வேறு யாருமே கிடையாது, உதயநிதி ஸ்டாலின் தான். அவர் வைத்த அனைத்து பிரச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி திமுகவை எதிர்க்கக்கூடிய வகையிலும் அமைந்திருக்கிறது. இது ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் முதல்வர் ஸ்டாலினை கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவார்களா என்ற சந்தேகம் தற்பொழுது தீவிரமடைந்திருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்டில் கூறுங்கள்.